World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நம்ம அழைப்பு கேட்டு வந்திருக்கும் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயத்திலிருந்து வருகை தந்திருக்கும் திருமதி ஐஸ்வர்யம் மஞ்சுளாதி அவர்கள் தன வசியம் அதாங்கம்மா அந்த தலைப்பை பற்றி உங்களிடம் உரையாடுகிறார். வாங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்திற்கு என்னை அழைத்து கொண்டு வந்துள்ள எனது குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும், இதுவரை என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எனது குருநாதருக்கும், ஐயா அவர்கள் தான் என்னுடைய குருநாதர், வேறு யாருமே இல்லை, மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும், இந்த பிரபஞ்சத்திற்கும் நவகிரகத்துக்கும் வராகி அன்னைக்கும் அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் என மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாய்ப்பை அளித்த இந்த நிர்வாக குழுவிற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பணம், தனம், வசியம். சரிங்களா? ஏன்னா பணம் இருந்தால்தான் நம்ம வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு இக்காலகட்டத்தில் இருக்கிறோம். அப்போ பணம் எல்லாத்துட்டையுமே இருக்கா? தனம் எல்லாத்துட்டையுமே இருக்கா? எல்லாருமே தான் சம்பாதிக்கிறோம். இப்போ யாருமே வந்துட்டு வீட்டில் இருக்கிறதுங்கிறது இல்லை. ஒரு வயசானவங்களாலும் சரி, ஒரு இளம் வயது வந்தாலும் சரி, என்ன பண்ணுறோம்? பணத்தை பார்த்து நம்ம ஓட ஆரம்பிச்சிரும். அப்போ நம்ம பணத்தை எல்லாருமே தான் பணத்தை நோக்கி ஓடுறோம். அப்போ அந்த பணம் எல்லாத்துக்கும் நிற்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இல்லை. ஏன்னா எப்பவுமே நம்மகிட்ட இருந்ததுன்னா எதுக்கு அதை தேடி நம்ம ஓட போகிறோம்? இல்லாததை ஒன்றை தானே நம்ம தேடி ஓடுவோம். இருந்துச்சு நம்ம பக்கத்தில், அது நமக்கு போதும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்ம அதை தேடி எப்பவுமே ஓட மாட்டோம். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பணத்தை வந்துட்டு நம்மளுக்கு வசியம் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அந்த பணம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்பணும். அதுதான் முதல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் என்கிட்ட தேவையான அளவு என்கிட்ட இருக்குது, நான் இந்த பணத்தை வச்சுட்டு நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் மனதார நம்பணும். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, பணத்தை வந்துட்டு நம்ம செலவு செய்யும் பொழுது, இப்போ நம்ம கடைக்கு போகிறோம், திங்ஸ் வாங்குகிறோம், குழந்தைகளுக்கு வாங்குகிறோம், யாருக்காக ஒருத்தருக்கே ஒரு பிச்சையே கேட்குறாங்க நம்மகிட்ட அப்படின்னா நாம் வந்துட்டு கொடுக்கும் பொழுது நம்ம மனசார சந்தோஷமாக நம்ம கொடுக்கணும். சரிங்களா? நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வந்து பணம் சம்பாரித்து அதை கை நிறைய வாங்கும் பொழுது சந்தோஷப்படணும். அதே மாதிரி அந்த பணத்தை கொடுக்குறவங்களுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு thank பண்ணணும், நன்றியை கூறிக்கணும். அதே மாதிரி நம்ம செலவு செய்யும் பொழுது எப்படி நம்ம பணம் நம்ம பேக்கெட்டுக்கு வரும் பொழுது எவ்வளோ சந்தோஷப்பட்டோமோ அதே அளவு அந்த பணத்தை எடுத்து நம்ம வந்து செலவு செய்யும் பொழுதும் அதே மன நிறைவோடவும் சந்தோஷத்தோடவும் நம்ம செலவு செஞ்சோம்னா அந்த பணம் மீண்டும் நம்மளை தேடி வசியமாகும். இதுதான் அதில் உள்ள மிக முக்கியமான சூட்சுமம். அதுதான். ஏன்னா நாம் அப்படி வந்து பண்ணுறதில்லை. சரிங்களா? பணம் வந்து சம்பாதிக்கிறப்ப சந்தோஷமாக வந்து நம்ம பாக்கெட்டுக்கு, இப்போ நம்ம ஜாதகம் பார்த்து பணம் வருதுன்னா சந்தோஷப்படுறோம்.
சரிங்களா? அதே வந்து ஒருத்தருக்கு போய் நம்ம செலவு செய்கிறோம், ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு கேட்குறாங்க, நம்ம ஒரு கடனே கேட்குறாங்க நம்மகிட்ட, நம்ம கொடுக்கும் பொழுது எப்படி கொடுக்கணும்? ஐயோ கடன் கேட்குறானே திருப்பி தருவானா அப்படின்னு ஒரு கொஸ்டினோட ஒரு மன சஞ்சலத்தோட அவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கக்கூடாது. அது அவங்களுக்கும் மன நிம்மதி தராது. அவங்களும் எந்த காரியத்துக்காக நம்மகிட்ட வாங்குறாங்களோ அதுவும் அவங்களுக்கு சரிவர நடக்காது. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா எண்ணங்கள் தான் இந்த வாழ்க்கையை இந்த பிரபஞ்சத்தையே வந்துட்டு ஆக்கிரமிப்பு பண்ணுது. அந்த செயல்படுத்துறது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணங்கள். அப்போ நாம எந்த எண்ணத்தோடு நாம செயல்படுகிறோமோ அந்த எண்ணம் தான் வந்து பிரதிபலிக்கும். அப்போ பணங்கிறத வந்துட்டு ஒரு ஆகர்ஷணம், ஒரு வந்துட்டு பாசிட்டிவிட்டி அதான். ஏன்னா அந்த காலத்துல வந்து நம்ம இப்போ 1 லட்சம் சம்பாதிக்கிறோம், 10 லட்சம் சம்பாரிச்சா கூட நாம வந்து என்ன பண்றோம், லாஸ்ட் எண்டில் மந்த் எண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிடுறோம், மந்த் எண்டு டைட்டு. அது எவ்வளோ சம்பாரிச்சாலும். ஏன்னா அந்த காலத்துல அப்படி இல்லை, சரிங்களா? ஒரு மூட்டை நெல் இருந்தால் ஒரு 4 மாசத்தை நான் வச்சு குடும்பத்தை சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு தான் அந்த காலத்து பெரியவர்கள் வாழ்ந்தாங்க. ஏன்னா அவங்க மனசுதான் காரணம், எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு மன நிறைவோடு இருந்தாங்க. முதல் நம்ம வந்து பணம் தனம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்படுவங்க ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு மன நிறைவோட இருக்கணும். அதே மாதிரி எப்பொழுதும் நம்ம வாங்குற கை எப்படி சந்தோஷமா வாங்குதோ அதே மாதிரி கொடுக்கும் பொழுதும் அதே சந்தோஷத்தோட நம்ம வந்து கொடுக்கணும். அப்போ இன்னொரு விஷயம், பணம் வந்து நம்மளுக்கு வந்துட்டு சேரணும், பணம் வந்து எனக்கு தனம் வேறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா காலையில நேரமாக எந்திரிக்கணும். அதை நிறைய பேர் பண்ணுறோமா அப்படின்னம்னா ரொம்ப கம்மி தான். ஏன்னா late night sleep, morning late night wake up. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ட்ரெண்டியாக இப்போ சொல்லிக்கிறாங்க, நான் லேட்டாக தூங்கினப்பா அதனால வந்து லேட்டாக எந்திரிச்சேன். இது வந்துட்டு நல்ல விஷயம் கிடையாது. அது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செயல்களை வந்துட்டு குறைச்சிருது, அதேமாதிரி நமக்குள்ளே இருக்கிற எண்ணங்களை வந்து சுருக்கிறது. ஏன்னா காலை பொழுது தான் நம்மளுடைய மைண்ட் வந்துட்டு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய டைம். அந்த டைமை என்ன பண்ணணும், நம்ம வந்து ஆக்டிவாக இருக்கணும். மூளைக்கு அந்த டைமை நம்ம வந்து சோறு போடணும். நாம் என்ன பண்ணுறோம், அப்போ வந்து தட்டி போட்டு அதை வந்து தூங்க வச்சிடுறோம், சரிங்களா? அப்போ வந்து அதை எப்படி அது டயர்டாக இருக்கிறப்ப நாம் என்ன பண்ணுறோம், நாம் ஆக்டிவாக இருக்கிறோங்கிற பேரில் நம்ம உடல்நிலையும் கெடுத்துக்கிறோம், மனநிலையும் கெடுத்துக்கிறோம். அப்போ முதல்ல நம்ம வந்துட்டு எந்திரிக்கிறோம் அப்படிங்கிறத பிரம்ம முகூர்த்தத்தில் யார் எந்திரிக்கிறார்களோ எந்திரிச்சு மொபைல் பார்க்கக்கூடாது ஒரு விஷயம். ஏன்னா எந்திரிக்கிறேன் காலையில் ஏர்லி மார்னிங் வேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு 4 மணிக்கு எந்திரிச்சு 6 மணி வரைக்கும் மொபைல் நோண்டிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? ஒரு ஏழு, ஏன்னா ஒரு நல்ல நீங்கள் நிறையா புக்ஸ் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா பணத்தினுடைய ரகசியங்கள், பணத்தினுடைய ஈர்ப்பு, அதே மாதிரி எப்படி ஒருத்தர் வந்து சக்ஸஸ் பண்ணாங்க அப்படிங்கிற அந்த ரீடர்ஸ் ஸ்டோரியெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது ஒவ்வொருடைய சக்ஸஸ்னுடைய பின்னாடியும் அவங்களுடைய கடின உழைப்போடு சேர்ந்து எல்லாரும் சொன்ன வார்த்தையை, நான் காலையில் 4 மணிக்கு மேலே தூங்குனது கிடையாது.
சரிங்களா? அப்ப என்ன, காலை நேரத்தை யார் ஒருவர் பயனுள்ளதாக கழிக்கிறார்களோ அவர்களுக்கு பணம் மட்டுமில்லாது சகல செல்வங்களும் சேரும். இதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தது நம்ம ஜோதிட முறைப்படி நமக்கு வந்து பணம் நான் வந்து எப்போ வந்துட்டு எனக்கு கிடைக்கும், பணம் வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய லக்கணாதிபதிக்கும் ராசி அதிபதிக்கும் 2ஆம் இடம் 11ஆம் இடத்த அதிபதிகள் எங்கே இருக்காங்கன்னு பாருங்க. லக்கணத்துக்கும் ராசிக்கும் 2ஆம் 11ஆம் இடத்த அதிபதிகள் எந்த வீட்டில் உள்ளார்களோ அது சார்ந்த உங்களுக்கு விஷயங்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு வந்து பணம் வரும். ஒன்று அதனுடைய உறவு முறைகள் மூலமாகவோ அல்லது அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய காரகத்துவத்தின் மூலமாகவோ உங்களுக்கு பணம் வரும். ஓகே, எனக்கு இப்போ எப்போ பணம் வரும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி என்ன அந்தரம் ஓடுகிறதோ அந்த அந்த தசா புத்தியினுடைய அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு 2ஆம் வீட்டினுடைய அதிபதியினுடைய சாரத்தில் உங்களுக்கு வந்துட்டு பணம் வரும். அந்த நட்சத்திரங்கள் மெயின் வந்து நம்ம தாராபலன் பார்க்கணும். இப்போ உங்களுடைய ராசிநாதனுக்கு 2ஆம் இடத்த அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அது அவருக்கு தாராபலன் நீங்கள் வந்து பார்க்கணும். அவருடைய 2, 6, 8 நட்சத்திரத்தினுடைய காரகங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பண வரவு அதிகரிக்கும். அதே வந்து 3, 5, 7 அந்த நட்சத்திரத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா தானமாக நீங்கள் கொடுத்துட்டு வரும் பொழுது எப்படி இருந்தாலும் நம்ம ஒருத்தர்கிட்ட பணம் வாங்குறோம் அப்படின்னா ப்ளஸ்ஸும் சேர்ந்து வரும், மைனஸும் சேர்ந்து வரும். அப்போ ப்ளஸ் வந்துட்டு நம்மளுக்கு நீங்கள் வந்து நம்ம எடுத்துக்கலாம், மைனஸுங்கிறத வந்து நம்ம தானமாக கொடுக்குறோம் அப்படின்னம்னா அது வந்து அடுத்தவங்களுக்கு அது வந்து பாசிட்டிவாக இருக்கும். அதுதான் நம்மள்ட்ட இருந்து நெகட்டிவ் போகுது அப்படின்னா அது யாரோ ஒருத்தருக்கு விதத்தில் அது வந்து அவங்களுக்கு உபயோககரமாக இருக்கும். அந்த வந்து அதை நம்ம வந்து பயன்படுத்தணும். அதுக்கடுத்தது பணம் நாம் வந்து சம்பாரிச்சிட்டே இருக்கிறோம். அது வந்து எங்கே யார்கிட்ட கொடுத்தா என்னை வந்து சேமிக்க முடியும், சரிங்களா? அது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குல்லவா. நமக்கு யாரு நம்மளுடைய உங்களுடைய லக்கணத்துக்கு 2ஆம் லக்கணம் உங்கள் வீட்டில், சரிங்களா? இப்போ நாம என்னன்னா ஒரு லக்கணம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மகர லக்கணம் அப்படின்னா கும்ப லக்கணம் என்னுடைய பொண்ணோ குழந்தையோ இல்லை என் வீட்டுக்காரர் யாரும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறாங்களோ அவங்க கையில் கொடுத்து நீங்கள் பணத்தை வந்துட்டு வாங்கி வச்சீங்க அப்படின்னா, நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை அவங்ககிட்ட கொடுத்து சேமிக்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். இது ஒரு சூட்சமமான விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு செல்வங்கள் சேரணும், சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா ஒரு காரியம் வந்துட்டு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, தடை வந்துட்டே இருக்கு, நான் பணம் வந்து விரயமாயிட்டே இருக்கு, எவ்வளோ பண்ணாலும் எனக்கு சேவிங்ஸுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு பெரிய ஒரு இஞ்சி ஒன்று வாங்கிக்கோங்க. இஞ்சி வந்து எப்படி இருக்கும்னா கணு கணுவாக இருக்கணும், சரிங்களா? அதை வாங்கிட்டு இடதுபுறத்துலேருந்து வலதுபுறமாக, சரிங்களா, ஒரு 9 முறை நீங்களை சுற்றிட்டு அந்த இஞ்சியை உங்களுடைய தெரு முக்கில் போயிட்டு உடச்சி போட்டுட்டு நீங்கள் வந்து குளிச்சிட்டிங்க அப்படின்னம்னா உங்களுக்கு பண வரவனுடைய அந்த தட்டுப்பாடு, உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவிட்டியும் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். அது ரொம்ப முக்கிய, அது வந்துட்டு ரொம்ப பரிகாரம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான பரிகாரம் இது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வீட்டில் தான் வெளியில் வந்து சம்பாரித்து பணம் கொண்டு வந்தாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டயோ குழந்தைகள்கிட்ட கொடுத்து தான் நீங்கள் வந்து கொண்டுட்டு போய் சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் பயன்படுத்திட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா இந்த காலத்தில் தான் அதை வந்து தவற விடுறோம். இதெல்லாம் சூட்சமங்கள், இதெல்லாம் தான் வசியம். காரணம் இல்லாமல் பெரியவர்கள் எந்த விஷயத்தையும் பயன்படுத்தலை, சரிங்களா? அதே மாதிரி வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அப்படின்னா சுக்கிரன், சந்திரன். ஏன்னா தினசரி சந்திரனுடைய இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. சுக்கிரன் சந்திரனுடைய சம்பந்தம் இல்லாமல் வாழ்க்கையில எந்த விஷயங்களுமே நடக்காது, சரிங்களா? அப்போ அவங்களுடைய சந்தோஷம், இப்போ குழந்தைகிட்ட கொண்டுட்டு போய் நீங்கள் ஒரு இன்னைக்கு சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு வந்து கண்ணா இன்னைக்கு என்னுடைய அம்மா அப்பா சம்பாரிச்சது, அம்மா சம்பாரிச்சது இந்தா அப்படின்னு கொடுக்குறப்ப அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அதனுடைய சந்தோஷங்கள் அந்த பணத்தில் வந்துட்டு பதியும் பொழுது அது வந்து என்னவாகும்னா நேர்மறை சக்திகள் அதெல்லாம் அதோட கொண்டுட்டு போய் வச்சு சேர்க்க சேர்க்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்வங்கள் சேரும். அது மாதிரி எப்பவுமே பணத்தை வந்துட்டு ரப்பர் பேண்டை போட்டு கட்டக்கூடாது. நம்ம இப்போ அப்படி தான் கட்டி கட்டி வைக்கிறோம். வேண்டாம் வேண்டாம் 50 ரூபா நோட்டு 100 ரூபா நோட்டுன்னு. எப்பவுமே பணத்தை வந்துட்டு ரப்பர் பேண்டை போட்டு கட்டுனீங்கன்னா கட்டினா என்ன ஆகும்? பணம் ரப்பர் பேண்டை போட்டோம்னா என்ன ஆகும்? என்ன ஆகுங்க? சுருங்கும், டைட் ஆகும். இப்போ கையிலேயே வந்துட்டு ரப்பர் பேண்டை போட்டால் பெரியவங்க என்னவாங்க, ரத்தத்தை வந்துட்டு தடுத்துரும், ரத்த ஓட்டத்தை வந்துட்டு தடுத்துருன்னு ரப்பர் பேண்டை கையில் போடக்கூடாது. அதே மாதிரி தான் பணத்தை வந்துட்டு நீங்கள் ரப்பர் பேண்டை போட்டு கட்டுனீங்கன்னா பணத்தினுடைய வரத்தை வந்துட்டு அதை என்ன பண்ணிரும்னா தட்டுப்பாட்டை கொடுத்துரும், சரிங்களா? அதனால இனிமேல் எப்பவுமே வந்துட்டு பணத்தை வந்து ரப்பர் பேண்டை போட்டு கட்டி வைக்காதீங்க. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நூல் போட்டு கட்டி வைப்பாங்க. அதே மாதிரி பணத்தை வந்துட்டு சுருட்டி தான் வைப்பாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, சரிங்களா? ஏன்னா எங்கள் தாத்தா ஒரு வியாபாரி, சரிங்களா? அவர் வந்துட்டு ஆடு மாடு வியாபாரி. அவர் வந்து பணம் வாங்கிட்டு வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நூல் கண்டை எடுத்து எங்கிட்ட தான் கொடுப்பார். சின்ன வயசுல எங்கிட்ட தான் நான் தான் பணத்தை கொண்டே வைப்பேன். எங்கே வைப்பேன்னு பார்க்குறீங்க அப்படின்னம்னா டப்பா, தோரம்பருப்பு டப்பா, சரிங்களா? உளுந்தம் பருப்பு டப்பா, இது மாதிரி டப்பால தான் கொண்டு போய் வைப்பேன். அங்கே தான் வைக்க சொல்லுவாங்க. அது அந்த ஆட்டு என்ன எந்த நொடி இதோ அதுக்கு நூல், பச்சை கலர் நூல் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, மஞ்சள் கலர் நூல். அந்த நூல் கண்ட நூல் தனியாக வச்சுருப்பாங்க. வந்து எவ்வளோன்னு பணத்தை எண்ணிட்டு அதை சுருட்டி ரப்பர் அந்த நூல் கண்டை போட்டு கட்டி கொண்டுட்டு போய் வைக்க சொல்லுவாங்க. துவரம் பருப்பு டப்பா. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் நல்லா நம்ம அமுல் பேபி, அந்த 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 அமுல் பேபி அந்த நெய், உதயகிருஷ்ணா நெய்யெல்லாம் இப்போ தான் வந்துட்டு டப்பா இதில் வர பிளாஸ்டிக்கில் வருது. அப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா டப்பாவில் தான், இரும்பு டப்பாவில் தான் வந்திருக்கு. சரிங்களா? அந்த டப்பாவில் தான் போட்டு வச்சுருக்காங்க. ஏன் நான் இப்போ தான் யோசிக்க, அப்போ தெரியாது. ஏன்னா அந்த டப்பாவெல்லாம் எங்கள் அம்மா ஞாபகமாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். சரிங்களா? அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த டப்பா இரும்புனா என்ன காரகம்? இரும்பு, சனி பகவான். அப்போ அதில் போட்டு வைக்கிறக்கூடிய, ஏன்னா சனி தான் வந்துட்டு, ஏன்னா தொழில்காரகன், நம்மளுடைய ஜீவன காரகன் எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயினாக வந்துட்டு செவ்வாய், இந்த துவரம் பருப்பு டப்பாவில் தான் போட்டு வைக்க சொல்கிறாங்க. பருப்பு டப்பால எல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் எல்லாத்துலேயும் இருக்கும். அப்போ ஏன்னா ஒவ்வொரு பருப்புமே செவ்வாயின்னு, துவரம் பருப்புனா யாரு? செவ்வாய். சரிங்களா? உளுந்தம் பருப்புனா ராகு. அப்போது சனி செவ்வாய் அப்படின்னா தான் என்னென்னா கடின உழைப்பு எல்லாமே சனி செவ்வாய் சம்மந்தம் இருந்தால் தான் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா அதில் நம்ம போடும் பொழுது உங்களுக்கு என்னவாகும்னா அது வந்து பெருக்கி கொடுக்கும். அது ஒரு விஷயம். சூட்சமம் இல்லாமல் எந்த விஷயமே பண்ண கிடையாது. அப்போ இனிமேல் யார் பணம் வாங்கினாலும் அதே வந்து நீங்கள் பர்ஸில் வைக்கும் பொழுது நம்ம வந்துட்டு சுருட்டி வைக்கிறது கஷ்டம். அப்போ நீங்கள் வந்துட்டு நீங்கள் நீட்டமாக தான் வைக்கணும். அதே மாதிரி பர்ஸில் பணம் வைக்கும் பொழுது மடித்து மடித்து வைக்கக்கூடாது. 8 10 போட்டுட்டு மடித்து வைக்கக்கூடாது. என்ன பண்ணணும்னா இப்போ பர்ஸ் இருக்குது அப்படின்னா பர்ஸில் விரித்து வைக்கணும். 1 by 1 வைக்கணும். சரிங்களா? அப்போ வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா உராய்வு விதி சயின்ஸில் இருக்குது, ஃபிசிக்ஸில் உராய்வு விதி, ஒன்னோட ஒன்று உரசும். அப்படி ஒன்னோட ஒன்று உராய்வு ஏற்படும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்க, இப்போ கையை நம்ம தேய்ச்சிட்டே இருந்து என்ன ஆகும்? எர்த்தாகும், சூடாகும், ஈர்க்கும். அதே மாதிரி தான் பணம் ஒன்னோட ஒன்று உரசும் பொழுது அதுக்கு வந்துட்டு உராய்வுத்தன்மை காரணமாக அடுத்தடுத்தது ஈர்க்கும், ஒன்னோட ஒன்று ஈர்க்கும். அப்போ பணத்தை எப்பவுமே நீங்கள் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணும் பொழுது பர்ஸில் வைக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா ஒன்னோட ஒன்றா டச் ஆகிற மாதிரி விரித்து தான் வைக்கணும். அது கூடவே நீங்கள் வந்து பட்டைத்தூள், லவங்கப்பட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க, லவங்கப்பட்டையாக பவுடராக பண்ணிவிட்டு அதே மாதிரி பச்சை கற்பூரம் அதையும் பவுட்ரு பண்ணி அது ரெண்டையுமே வந்து பர்ஸில் வந்துட்டு அந்த நோட்டுக்கு இடையில தூவி விட்டுட்டு நீங்கள் பர்ஸ் நீங்கள் பணத்தை வந்து வைக்க வைக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆகர்ஷணம் பண்ணும், வசியம் பண்ணி அதை வந்துட்டு ஈர்த்து கொடுக்கும். அந்த அளவு விசேஷமான சக்தி அந்த அந்த பொருட்களுக்கு உண்டு. அதுக்கடுத்தது மெயினாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா, நிறைய பேர் பணம் வரணும்னு நினைக்கிறோமே தவிர செயல்படுத்தும் பொழுது நிறைய பேர் எங்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் எங்கிட்ட பணம் இல்லை. இருக்கும், ஏன்னா பணம் இல்லை, எதுனாலும் எதுக்கிறதா என்கிட்ட இல்லை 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 இல்லை, எது கேட்டாலும் இல்லை. ஏன் வேலைக்கு போகலையே, வேலை இல்லை. அதேமாதிரி பணம் இருக்கா, இல்லை. ஏன் வாங்கல, இல்லை இல்லை இல்லை. இந்த வார்த்தைகள் நாம் வந்துட்டு எவ்வளோ தூரம் நீங்கள் அந்த வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுறீங்களோ அந்த அளவு இல்லாமல் தான் போகும். சரிங்களா? அதனால இருக்கு, கொஞ்சமாக இருக்கு, அதிகமாக இல்லைனாலும் என்ன சொல்லணும், என்கிட்ட கொஞ்சம் இருக்கு, வந்துடும், வந்து பின்னாடி நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன். அதுக்கான விஷயங்கள் அந்த பிரபஞ்சத்தில் பதிவை வசியமாகி அதுக்கான காரணத்தை வந்து உங்களுக்கு அதுக்கான செயல்பாடுகளை உங்களுக்குள்ள கொண்டுட்டு வந்துடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விதிகள், நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா வீட்டில் சமையல் கட்டில் வந்துட்டு கல்லுப்பு, மஞ்சள், சீரகம் இது மூணு எப்பவுமே குறையக்கூடாது. சரிங்களா? அது எப்பவுமே குறையா தன்மையோடு இருக்கும் பொழுது செல்வங்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு வந்துட்டு சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பணம் கொடுக்குற பொழுதும் சரி வாங்கும் பொழுதும் சரி என்ன பண்ணணும்னா கையில் எப்பவுமே மருதாணி வைக்கணும். நான் மருதாணி அரைச்சி வச்சு வைக்கிறக்க முடியாமல் போயிடுச்சு. வந்து பார்த்திங்கன்னா மருதாணி எப்பவுமே கையில் வந்துட்டு வச்சுட்டே இருக்கணும். ஆண்களும் வைக்கலாம், பெண்களும் வைக்கலாம். சரிங்களா? ஏன்னா மருதாணி வச்ச கையில் தான் வந்துட்டு மகாலட்சுமி குடியிருப்பாங்கன்னு நம்ம சொல்லுவாங்க. அப்போது மகாலட்சுமின்னு என்ன? செல்வம், எல்லா செல்வம். நான் பணம் மட்டும் கிடையாது. ஒருத்தர் மனம் வந்துட்டு சந்தோஷமாக இருந்தாலும் அது மன செல்வம். ஒவ்வொரு அனைத்து விதமான செல்வங்களும் சேரணும் அப்படின்னா நீங்கள் கையில் வந்துட்டு மருதாணி வச்சு பழகுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வைக்கலாம். அது வந்துட்டு உங்களுக்கு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும், பணம் தனத்தை வந்துட்டு உங்களுக்கு வசீகரம் பண்ணி கொடுக்கும். அதற்கு அடுத்தது ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைங்க. வீட்டில் இப்போ வந்து நம்ம தொழில் பண்ணுறோம், எனக்கு வந்து பணம் வரணும், தொழில் நல்லா விருத்தி ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கு. சரிங்களா? ஸ்வஸ்திக்லேயே வந்துட்டு நேர்மறை சின்னம்னு இருக்குது, எதிர்மறை சின்னம்னு இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்துட்டு இனி ஃபர்தர் நம்ம கிளாஸஸில் பார்ப்போம். அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்துட்டு நீங்கள் வந்து வரைஞ்சிட்டு வரீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு வந்துட்டு நேர்மறை சக்திகள், அதுக்கு வந்துட்டு என்னென்னா தன ஆகர்ஷணம். அதுக்கு பேரே வந்து பார்த்திங்கன்னா தன ஆகர்ஷணம் தான் சொல்லுவோம். அதை வந்து என்ன பண்ணணும்னா தனத்தை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பெருக்கி வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்துட்டு கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில தான் நீங்கள் உப்பு வாங்கணும், சனி ஓரையில் நீங்கள் வாங்கக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நினச்ச நேரத்தில் வாங்குறது. ஓரை வந்துட்டு ரொம்ப முக்கியங்க. ஓரையை பார்க்குறவனா உரசாதேன்னு ஒரு பழமொழியாக இருக்குது இப்போ ஜோதிடத்தில். ஸோ சுக்கிரன் ஓரையில் தான் நீங்கள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் உப்பு வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு செல்வங்கள் சேரும். அதை வந்துட்டு நான் கம்பல்சரி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அண்ட் then வந்து பார்த்தோம் அப்படின்னா பணம் உங்களுக்கு தனம் உங்களுக்கு வந்து வரணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களை எப்பொழுதுமே சந்தோஷமாக வச்சுக்கோங்க, கூட இருக்கிறவங்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. இதை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னம்னாவே உங்களுக்கு வந்துட்டு தனம் பணம் அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்துட்டு செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுமாதிரி கொடுக்கும் பொழுது எப்பொழுதுமே சந்தோஷத்தோடு தான் கொடுக்கணும். ஏன் கொடுத்தோன்னு வந்துட்டு கவலைப்படுற மாதிரி இருக்கவே கூடாது. அதுமாதிரி தொழில் வந்துட்டு விருத்தி அடையணும் அப்படின்னா உங்களுக்கு செல்வம் சேரணும், எனக்கு வந்து தடை ஏற்பட்டுட்டே இருக்கு, எனக்கு பணம் சேரணும் அப்படின்னா குளிக்கும் பொழுது நீங்கள் வந்து எந்த சைடு நின்று குளிக்கணும்னா வடக்கு பார்த்து நின்னோ அல்லது கிழக்கு பார்த்து நின்று தான் நீங்கள் குளிக்கணும். அப்படி குளிச்சிங்க அப்படின்னம்னா தான் உங்களுக்கு வந்துட்டு பணம் உங்களுக்கு செல்வம் வந்து சேரும். அதே மாதிரி ஒரு காரியத்துக்கு போகிறோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னம்னா உங்களுக்கு பண விஷயமா நம்ம போகிறோம், அது சக்ஸஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் விநாயகர் கோயிலில் போயிட்டு விநாயகரை வந்து வழிபாடு பண்ணி அருகம்புல்லை எடுத்துகிட்டு போய் நீங்கள் சாத்திட்டு அங்கே இருக்கிற அந்த அருகம்புல்லை எடுத்து நீங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னாலும் நீங்கள் எந்த காரியத்துக்காக போகிறீங்களோ அந்த காரியத்தை வந்துட்டு உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். இது 100% ட்ரூ, சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். என்னென்னா ஆந்தை வந்துட்டு நீங்கள் வந்து இப்போ பார்க்க முடியாது அப்படின்னாலும் ஆந்தை படத்தை வந்துட்டு நீங்கள் வச்சுட்டு அதை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் ஆகர்ஷணம் வந்துட்டு உங்களுக்கு சேரும். ஒவ்வொரு விஷயங்களுமே இப்போ வந்து நம்ம முயற்சிகள் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த முயற்சிகள் வந்துட்டு தொடர்ந்து உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னா ஒரு காரியத்துக்கு நீங்கள் போகும் பொழுது விரலி மஞ்சள் இருக்கலவா, பணம் சம்பந்தமான விஷயங்களுக்கு இது ரொம்ப வந்துட்டு விசேஷமாக உங்களுக்கு வந்துட்டு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். விரலி மஞ்சளை வந்துட்டு நீங்கள் எடுத்து 1 ரூபாய் காயினும் கூட எடுத்துட்டு நீங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு போய் பணம் சம்பந்தமாக யார்ட்டாவது பேசுகிறீங்க, பணம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா அந்த முயற்சிகளை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு வந்துட்டு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். அதே ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு வந்துட்டு செயல்பாடுகள் வந்துட்டு வெற்றியே கொடுக்கணும் அப்படின்னம்னா நீங்கள் நாம் நினைக்கக்கூடிய காரியங்களை நேர்மறையாக நினைக்கணும். எதிர்மறை விஷயங்களை வந்துட்டு நீங்கள் கவனம் செலுத்தக்கூடாது. இதுதான் பணம் தனம் வசீகரத்துக்கு மெயின் என்னன்னா எண்ணங்கள், நேர்மறை எண்ணங்களை வளர்த்திக்கணும். எதிர்மறை எண்ணங்களை வந்துட்டு நீங்கள் தகர்த்தெறிஞ்சிடணும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களையே நீங்கள் வந்து என்ன நினைக்கணும்னா பணம் வரல வரல வரலன்னு சொல்கிறத நிறுத்திட்டு எனக்கு பணம் வருது, எனக்கு நாளைக்கு வந்துடும், நான் வந்துட்டு நல்ல விதையாக என்னுடைய செயல்களை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு செயல்படும் பொழுதே உங்களுக்கு பணம் தனம் அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு வந்து வசியம் ஆகும். அதுமாதிரி கிராம்புக்கு வந்துட்டு ரொம்ப விசேஷமான தன்மை உண்டு, சரிங்களா? கிராம்பை வந்துட்டு நீங்கள் வாயில் வச்சுட்டு நீங்கள் வந்து பணம் சம்பந்தமாக ஒருத்தர்கிட்ட பேச போகிறீங்க அப்படின்னம்னா அது நீங்கள் போகிற காரியத்தை வந்துட்டு உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். இது மாதிரி பணம் விஷயத்துலையும் தனம் விஷயத்துலையும் நிறையா நிறைய அற்புதமான சூட்சமங்கள் நம்ம வந்துட்டு பயன்படுத்தாத விதிகள் செயல்பாடுகள் எல்லாமே நிறையா இருக்குது. இனி வருங்காலத்தில் அதை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு அளித்த இங்கே இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த வாய்ப்பை எனக்கு அளிக்க உதவியாக இருந்த எனது குருநாதர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். என்னுடைய மொபைல் நம்பர் 8072841651, 8072841651. Aishwarya Manjula Devi, Erode. Thank you.
Aishwarya Manjuladevi அவர்களுக்கு கருத்தரங்கம் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறது. அவருடைய கருத்துக்களை தெளிவாக கூறினார். ரொம்ப அருமைம்மா, மிக்க நன்றி.